சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். ரசவாதம் செய்த படலம். மதுரை அருகில் திருப்பூவனம் என்ற ஊர் இருந்தது. இப்போதைய பெயர் திருபுவனம். இங்குள்ள பூவனநாதர் கோயிலில் கணிகையர் எனப்படும் ஆடல் குல பெண்கள் சிவபெருமானை மகிழ்விக்கும் வகையில் நாட்டியாஞ்சலி நடத்தி வந்தனர். இவர்களில் ஒருத்தி பொன்னனையாள். கற்புக்கரசியான இந்த பெண்மணி தினமும் காலையில் தன் தோழிகளின் வீடுகளுக்கு சென்று அவர்களை எழுப்பிக் கொண்டு வைகையில் சென்று நீராடுவாள். பூவனநாதரை வணங்கி நாட்டியமாடுவாள். பின்னர் தன் இல்லத்திற்கு சென்று அங்குள்ள சிவனடியார்களுக்கு உணவு பரிமாறுவாள். அதன் பிறகே சாப்பிடுவாள். இப்படி தினமும் விரதம் அனுஷ்டித்த பெண் அவள். இந்த பெண்ணின் புகழை உலகத்தோர் அறிய திருவுளம் கொண்டார் பரம்பொருளான புவனநாதர். அவள் நடராஜ சன்னதி முன்பே நாட்டியமாடுவாள். அப்போது அந்த சிலையை உற்று பார்ப்பாள். என் இறைவா, பக்தர்கள் உன்னை பொன்னே பொருளே என போற்றி மகிழ்கிறார்கள். அந்த பொன்னாலேயே உனக்கு சிலை செய்தால் என்ன என்று வேண்டினாள். தங்கத்தில் சிலை செய்ய வேண்டுமானால் பெரும் பொருள் வேண்டுமே. இதை திரட்டும் சக்தியை தனக்கு தர வேண்டும் என அவள் பிரார்த்தித்தாள். பல நாளாக உருகி உருகி வைத்த இந்த கோரிக்கையை ஏற்க இறைவனும் முடிவு செய்து விட்டார். ஜடாமுடி தரித்து கமண்டலம் ஜபமாலையுடன் பொன்னனையாளின் வீட்டுக்கு ஒரு துறவி போல் எழுந்தருளினார். அங்கே சில அடியவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இவர் அவளது வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். பொன்னனையாள் இல்ல சேவகியர் துறவியை இல்லத்திற்குள் வந்து உணவருந்துமாறு வேண்டினார். அவரோ, உங்கள் எஜமானியை வர சொல்லுங்கள் என்றார். ஆகட்டும் என்ற அவர்கள் பொன்னனையாளை அழைக்க உள்ளே சென்றனர். தோழிகள் உள்ளே சென்று பொன்னனையாளை அழைத்து வந்தனர். துறவியை வணங்கி எழுந்த அவளிடம், பெண்ணே, உன் மனதில் ஏதோ குறை ஒன்றுள்ளதை இங்கு நுழைந்த உடனேயே தெரிந்து கொண்டேன். உன் குறையை தீர்த்த பின் நீ சிவனடியார்களுக்கு வழங்கும் அன்னத்தை ஏற்பதே முறையானது. குறையை சொல் என்றார். சுவாமி, நடராஜ பெருமானுக்கு தங்கத்தில் சிலை வடிக்க வேண்டும் என்ற எண்ணம் என் உள்ளத்தில் இருக்கிறது. ஆனால் அதற்கு எவ்வளவோ செல்வம் வேண்டுமே. அதனால் அந்த ஆசை நிறைவேறாமல் போய்விடுமோ என அஞ்சுகிறேன். இதை தவிர வேறு எந்த குறையும் இல்லை என்றாள் பொன்னனையாள். மகளே, இதற்கா கவலைப்படுகிறாய்? உன் வீட்டில் உள்ள செம்பு, வெள்ளி, பித்தளை, இரும்பு, ஈய பாத்திரங்களை எல்லாம் எடுத்து வா. அவற்றை பொன்னாக மாற்றித் தருகிறேன். அவற்றை உருக்கி நீ சிலை செய்யலாம் என்றார். பொன்னனையாள் இதை நம்புவதா இல்லையா என்ற குழப்பத்திற்கு ஆளானாள். இருப்பினும் அவர் சொன்னதை செய்தாள். அவர் அவற்றில் திருநீறு பூசி, இவற்றை இன்று இரவு முழுவதும் நெருப்பில் வைத்துவிடு என்றார். உடனடியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டார். சுவாமி, தங்கத்தில் சிலை வடித்ததும் தாங்களும் அதனை காண வேண்டாமா? இங்கே சில நாட்கள் தங்குங்களேன் என்றாள். பெண்ணே, நான் மதுரையில் தான் வசிக்கிறேன். என்னை சித்தன் என்பார்கள். நீ பணிகளை முடி, பிறகு எப்போது நினைக்கிறாயோ அப்போது வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். பொன்னனையாள் அவர் சொன்னது போலவே பாத்திரங்களை தீயிலிட்டாள். மறுநாள் அவை பொன்னாக மாறியிருந்தது கண்டு அதிசயப்பட்டாள். வந்தது சாதாரண துறவி அல்ல, அந்த ஈசனால் தான் இது முடியும் என பரவசப்பட்டாள். பூவனநாதர் கோயிலில் இருந்த நடராஜரை போலவே பொன்னில் சிலை வடித்தாள். துறவியை மனதால் நினைத்தாள். அவரும் அங்கு வந்து சேர்ந்தார். பொற் சிலையை தேரில் ஏற்றி ஊர்வலமாக கொண்டு வந்து பூவனநாதர் கோயிலில் பிரதிஷ்டை செய்தாள். துறவியை சிவனாகவே போற்றி வணங்கினாள். பலகாலம் பொற்சிலையை வணங்கி இறைவனின் திருவடியை அடைந்தாள். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். சோழனை மடுவில் வீழ்த்திய படலம். பாண்டிய நாட்டை சுந்தரேச பாதசேகர பாண்டியன் ஆண்டு வந்தான். அவனுக்கு போர்களில் நாட்டமில்லை. படைபலத்தை குறைத்து அதில் மிச்சமாகும் பெரும் தொகையை கொண்டு சிவகைங்கரியம் செய்ய ஆசை கொண்டான். படைபலத்தை பாதிக்கும் மேலாக குறைத்து விட்டான். தன் ஆளுகைக்கு உட்பட்ட சிவாலயங்களில் திருப்பணி மேற்கொண்டான். மதுரை நகராளும் சொக்கநாதரின் தீவிர பக்தனாக இருந்தான். பாண்டியன் படைபலத்தை குறைத்து விட்டான் என்ற செய்தி சோழ மன்னனுக்கு ஒற்றர்கள் மூலம் தெரிய வந்தது. இதுதான் பாண்டிய நாட்டை பிடிக்க தகுந்த சமயம் என திட்டமிட்ட அவன் உடனடியாக போர் அறிவிப்பு செய்தான். பாண்டியன் அதிர்ச்சி அடைந்தான். தற்போதைய நிலையில் வெற்றி பெறுவது சிரமம் என்பதால் சொக்கநாத பெருமானை சரணடைந்தான். அண்ணலே, உன் திருப்பணிக்காகவே படைகளுக்கான செலவை குறைத்தேன். போர்களால் ரத்தம் தான் சிந்துகிறதை தவிர யாருக்கு என்ன லாபம்? இந்த நல்ல எண்ணத்தை கூட புரிந்து கொள்ளாமல் சோழன் படையெடுத்து வருகிறானே, நீயே என்னையும் மதுரை மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றான். அப்போது அசரீரி ஒலித்தது. பாண்டியா, கவலை வேண்டாம், படைகளை கிளப்பு, உன் படையில் நானும் பங்கேற்பேன், கவலையின்றி செல் என்றார். பாண்டியனும் இருக்கிற படைகளுடன் மதுரையின் எல்லைக்கு சென்று சோழனின் பெரும் படையை எதிர்கொண்டான். அந்த போரில் வேடனை போல் இருந்த ஒருவன் பாண்டிய படைக்கு ஆதரவாக போரிட்டான். அவனை யாரென்று யாருக்கும் தெரியவில்லை. வேகமாக சோழனை நோக்கி முன்னேறிய அவன், ஏ சோழனே, முதலில் நீ என்னுடன் மோது, என்னை ஜெயித்துவிட்டு பாண்டியன் அருகில் போ என்று சபதம் செய்தான். ஒரு சாதாரண வேடன் தனக்கிட்ட சவாலை எண்ணி வெட்கமும் ஆத்திரமும் அடைந்த சோழன் அவனை நோக்கி வாளை நீட்டினான். அதை தன் ஈட்டியால் தட்டிவிட்டு சுற்றி நின்ற வீரர்களையும் விரட்டியடித்த வேடன் ஆயுதமிழந்து நின்ற சோழனை விரட்டினான். சோழன் பயந்து போய் குதிரையில் ஏறி தப்பி ஓடினான். இந்த அதிசயத்தை பார்த்த பாண்டியன் அந்த வேடன் சொக்கநாதரே என்பதை உணர்ந்து கொண்டான். சற்று நேரத்தில் வேடனை காணவில்லை. சோழனை பாண்டியன் தப்பி ஓடிய தனது குதிரையில் விரட்டி சென்றான். சற்று தூரம் சென்றதும் சோழன் பின்னால் திரும்பினான். தன்னை துரத்தி வந்த வேடனை காணாமல் பாண்டியன் துரத்தி வருவதைக் கண்ட அவன் சற்று தைரியமடைந்து குதிரையை திருப்பினான். இதை பார்த்த பாண்டியன் அச்சத்துடன் தன் குதிரையை போர்க்களம் நோக்கி திருப்ப சோழன் விரட்டினான். ஓரிடத்தில் பெரிய குளம் இருந்தது. அந்த குளத்திற்குள் அவன் ஏறி வந்த குதிரை விழுந்தது. பாண்டியன் நீச்சல் அடிக்க ஆரம்பித்தான். பின்னால் வந்த சோழனின் குதிரையும் வந்த வேகத்தில் குளத்தில் விழுந்தது. ஆனால் அது விழுந்த இடத்தில் ஒரு பெரும் சுழல் இருந்தது. சுழலில் சிக்கிய சோழன் அதிலிருந்து மீள முடியாமல் மாண்டான். பாண்டியன் நீச்சல் அடித்து கரையேறினான். தூரத்தில் சுந்தரேச பெருமானின் கோபுரம் தெரிந்தது. அங்கு நின்றபடியே விழுந்து வணங்கி சொக்கநாதரை போற்றினான். சோழப்படையினரை கைது செய்து ஆயுதங்களை கைப்பற்றினான். அவற்றையும் விற்று சேர்த்த செல்வத்தில் சொக்கநாதர் கோயிலுக்கு மேலும் திருப்பணிகள் செய்து இறையருள் பெற்றான். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். உலவாக்கோட்டை அருளிய படலம். மதுரையில் சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய லீலைகள் கொஞ்ச நஞ்சமல்ல.
அவற்றை கேட்டாலே உள்ளம் சிலிர்க்கும். அடியார்க்கு நல்லான் என்பவர் தன் மனைவி தர்மசீலையுடன் இங்கு வசித்து வந்தார். அவர்கள் பெரும் செல்வந்தர்கள். தங்கள் வருமானத்தில் ஆறில் ஒரு பங்கை அரசுக்கு வரி செலுத்திவிட்டு மீதியை சிவனடியார்களுக்கு அன்னமிடும் பணிக்காக வைத்துக் கொண்டனர். தர்மத்தின் திருவுருவான நல்லானுக்கு செல்வ வளம் வற்றாமல் இருந்தது. இவர்கள் வீட்டிற்கு எப்போது போனாலும் அன்னம் கிடைக்கும். இந்த நல்லவர்களை சோதிப்பதன் மூலம் அவர்களின் பெருமையை உலகறிய செய்ய நினைத்தார் சோமசுந்தரர். அந்த குடும்பத்தில் வறுமையை உண்டாக்கினார். அடியார்க்கு நல்லானின் வயல்கள், தோட்டங்கள் காய்ந்து போயின. இருப்பு தானியங்கள் குறைந்து விட்டது. நல்லான் கடன் வாங்கி தானம் செய்தார். ஒரு கட்டத்தில் யாரும் கடன் கொடுக்கவும் மறுத்துவிட்டனர். தங்கள் சாப்பாட்டுக்கே வழியின்றி தம்பதியினர் பட்டினி கிடந்தனர். தங்கள் பட்டினியை விட அடியவர்களுக்கு தொண்டு செய்ய முடியாமல் போய்விட்டதே என்ற வருத்தம் அவர்களை வாட்டியது. வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என எண்ணி சுந்தரேசர் கோயிலுக்கு சென்றனர். தங்கள் நிலையை சொல்லி கண்ணீர் வடித்து, உனது அடியவர்களுக்கு சேவை செய்ய இயலாத எங்கள் உயிரை எடுத்துக்கொள் என கதறினர். அதற்கு மேலும் அவர்களை சோதிக்க பரமன் விரும்பவில்லை. குழந்தைகளே, வீட்டிற்கு செல்லுங்கள். அங்கே உலவா கோட்டை ஒன்று இருக்கும். அதில் அள்ள அள்ள குறையாமல் தானியம் வரும். அதை கொண்டு எனது அடியவர்களுக்கு திருத்தொண்டு செய்யுங்கள் என அசரீரி ஒலித்தது. அவர்கள் வீடு திரும்பினார். இறைவன் சொன்னதைப் போலவே அங்கு உலவா கோட்டை இருந்தது. உலவா கோட்டை என்றால் 24 மரக்கால் கொண்ட ஒரு அளவை. அந்த அளவைக்கு பூஜை செய்து மீண்டும் அன்னதான பணியை துவங்கினார். காலம் முழுவதும் அந்த திருப்பணியை செய்து பரமனின் திருவடி எய்தினார்.